Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு தரக்கூடிய முக்கியமான விரத நாள் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய சிஸ்டர் இந்த நாளை விரதமாக இருந்து ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். குழந்தை பாக்கியம் தரக்கூடிய விரத நாள், பண்டிகை நாள்லாம் பற்றி உங்களுக்கு வீடியோ போடுறது ஏன்னா, நம்ம என்ன தான் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணி எவ்வளோ விஷயம் நம்மளே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன பண்ணாலும் அந்த கடவுளோட அனுகிரகம் அப்படின்றது ஒன்று இருக்குது அப்படின்றது ஒரு நம்பிக்கையும் கூட. ஸோ கடவுள் பக்தி, ப்ரேயர்ஸ், ஆன்மீகம் அதெல்லாம் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு இது மாதிரி நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட முயற்சி வெற்றி அடையும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த முக்கிய நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆடிப்பூரம், அதாவது திருவாடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. ஆடிப்பூரம்னா என்ன, ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, ஆடிப்பூரம் அன்னைக்கு எப்படி நம்ம எளிமையாக பூஜை முறைகளை செஞ்சு அப்படி செஞ்சு நீங்கள் குழந்தை பாக்கியத்தை பெற முடியும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக குழந்தை பாக்கியம் காத்திருப்பவர்களுக்கு இது ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை பாக்கியம்னு வரும்போது கடவுளோட அனுக்கிரகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஐயுஐ, ஐவிஎஃப், நேச்சுரல்னு இருந்தாலும் அந்த கடவுள் மனசு வச்சாதான் சக்ஸஸ் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது திருஆடிப்பூரம் அப்படின்றது நிச்சயமாக இந்த வருஷம் நீங்கள் வேண்டுனீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த ஆடிப்பூரம் அப்படின்றது சிவன் கோயில், பெருமாள் கோயிலெல்லாம் சிறப்பாக பண்ணுவாங்க. மிக மிக அம்மன் கோயிலில் ரொம்ப முக்கியமாக கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஸோ இந்த படத்தில் இருக்கிற மாதிரி அம்மனுக்கு வளையல் அனுபவித்து அலங்காரம் பண்ணுவாங்க. முக்கியமாக வைணவ ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் அவதரித்த நாள் அப்படின்றதுனால ஆண்டாளுக்கு சிறப்பு விசேஷம், திருமஞ்சனம், வளைகாப்பு எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி நிறைய கோயில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. சில கோயிலில் நிறைய விஷயம் நடக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியத்துக்காக தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடிப்பூரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆடிப்பூரம் வருது. அதாவது டைமிங் பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழு ஆறு ஐம்பத்தஞ்சு இரவுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு எட்டு பிஎம் வரைக்குமே இது நடக்குது. இதை ஏன் பெருசாக சொல்லணும் அப்படின்னா நிறைய சிஸ்டருக்கு நடந்த அனுபவம் இருக்குது. நிறைய சிஸ்டர் இதை ஃபாலோ பண்ணி குழந்தை பாக்கியம் கிடச்சிதுன்னு சொல்லுவாங்க. நானுமே வந்து நிறைய வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொன்று, எனக்கு மிக மிக நெருக்கமான தோழி ஒருத்தவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஆண் குழந்தை பிறந்ததை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட எப்படி பண்ணாங்கன்னெலாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு ரொம்ப எளிமையாக சில விஷயங்களை பண்ண முடியும், ரொம்ப பெருசாக கிராண்டாகவும் பண்ண முடியும். ஸோ இதை இப்போ நான் உங்ககிட்ட எப்படி பண்ணலான்னு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் மனசார செஞ்சிங்கனால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் இன்னைக்கு முதல் நாள் மாலையிலே பூர நட்சத்திரம் வரனால நீங்கள் முதல் நாளே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதியே சுத்தபத்தமாக இருக்கணும், வீடு க்ளீனாக இருக்கணும். முடிஞ்சால் விரதம் இருங்க, இல்லைன்னா பரவாயில்ல, கம்பல்ஷன் கிடையாது. நீங்கள் சாத்விக்காக நான்வெஜ்லாம் இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக நல்ல ஃபுட்டை சாப்பிட்டு அன்றைக்கி இருந்தாலே அதுவும் விரதத்துக்கு சமந்தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையிலேயே அம்பாள் கிட்ட, அதாவது நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற அம்மன் கிட்ட நல்ல வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி நீங்கள் இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு வேண்டுறேன், அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ளே எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்கன்னு சொல்லி அம்மனுக்கு நல்லா வேண்டுதல் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து அம்மன் விக்கிரகம் இல்லை சிலை இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து என்னென்னா ஹாலில், அதாவது வீட்டு பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு மணப்பலகை, வீட்டில் ஏதாவது பலகை கட்டாத மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த பலகையை நீட்டாக க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் மாக்கோலம் போட்டு அதுக்கு முன்னாடியும் இல்லை தரையில் ஃப்ளோரில் வந்து நல்லா மாக்கோலம் போட்டு இது மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணணும். மாக்கோலம்லாம் போட்டுட்டு நீங்கள் பூ அலங்காரம் பண்ணி வளையல் மாலைலாம் செஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா அம்மனுக்கு மஞ்சள் சந்தனம் பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு நல்லா மலரால் அழகாக அலங்கரித்து நெய்வேத்தியம் பண்ணி வளையல் போட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு பழங்கள் கண்டிப்பாக இதெல்லாமே வைக்கணும். இது மாதிரி நீங்கள் பூஜை அறையை நல்லா வந்து என்னென்னா நல்லா அழகாக அலங்கரித்து வச்சுக்கோங்க. வளையல் மாலை வந்து என்னென்னா நீங்கள் படத்தில் வந்து என்னென்னா யூடியூப்பில் ஏதாவது வீடியோலாம் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்ணாடி வளையலை வாங்கிட்டு வந்து நல்லா நூலால் வந்து இந்த மாலை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சு அம்மனுக்கு நீங்கள் சாத்துங்க. அதுக்கப்புறம் நல்லா தலவாழை இலை போட்டு உங்களால் வந்து எது முடியுதோ முடிஞ்ச அளவு நீங்கள் வீட்டில் வந்து என்னென்னா உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு வளகாப்பு எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி அஞ்சு வகை சாப்பாடு, ஏதாவது புளி சாதம், லெமன் சாதம், கருவேப்பிலை சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி தயிர் சாதம், ஏதாவது அஞ்சு வகை சாப்பாடு பண்ணி நீங்கள் வந்து அந்த இலையில வைங்க. அப்படி இல்லை என்னால் முடியல அப்படின்னா ஏதாவது சக்கரை பொங்கல், பாயசம் எது உங்களால் முடியுதோ அதை நீங்கள் நல்லா காலையிலே எழுந்து குளித்து இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. அப்படி உங்களால் காலையில் முடியல அப்படின்னா ஈவினிங், அதாவது ஆறு மணிக்கு அந்த மாதிரி பண்ணுங்கள். இது வந்து சப்போஸ் உங்களுக்கு பாடல் தெரிஞ்சால் திருவடிகம், ஸ்லோகம் ஏதாச்சும் எப்படி தெரிஞ்சால் அவங்களுக்கு படிங்க. இல்லை ஃபோனில் வந்து பாடல் பார்த்து படிங்க. அப்படி குழந்தைக்காக வேண்டுறவங்க செகமாயை ஊற்று அப்படின்ற திருப்புகழை பாராயணம் பண்ணி நீங்கள் படித்து தீபாராதனை காட்டி பூஜை பண்ணுங்கள். இப்படி பூஜை முடிஞ்ச உடனே அந்த சிலையை இல்லை ஃபோட்டோவை பூஜை அறையில் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு யாருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுறீங்களோ அவங்கள அந்த மணப்பலகைகளை உட்கார வச்சு உங்கள் வீட்டில் பாட்டி அம்மா பெரியவங்களை வர சொல்லி நீங்கள் அதில் உட்காந்து உங்களுக்கு ரெண்டு கையிலையும் நலங்கு வச்சு அம்மனுக்கு சாத்தின வளையல் மாலையை உங்கள் கையில் போட்டு விட சொல்லுங்கள். நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. இது மாதிரி அடுத்த வருஷம் இந்நேரம் உன் மடியில் எப்படி நான் இருந்தனோ அதே மாதிரி அடுத்த வருஷம் என் மடியில் ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இது மாதிரி பூஜை பண்ணுங்கள். நலங்களை இஷ்டம் இல்லை அப்படின்னா பூஜை மட்டும் பண்ணி நிறுத்திக்கோங்க. கண்டிப்பாக இப்போ பக்கத்து கோயிலெலாம் வந்து என்னென்னா இது மாதிரி பூஜை நடக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து முன்னாடியே எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டு வச்சுட்டு ஸோ நீங்கள் கண்டிப்பாக கோயில் போங்க. கோயிலில் வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்னென்னா வளையல் வந்து வாங்கி தரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒற்றைப்படியில் வளையல் வாங்கித்தாங்க. கோயிலில் வந்து கண்டிப்பாக அம்பாளுக்கு ஆண்டாளுக்குலாம் நல்லா கிராண்டாக வந்து என்னென்னா வளைகாப்பு பண்ணுவாங்க. அதுலருந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கும் வந்து பாசிட்டிவாக நெக்ஸ்ட் வருஷம் குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து கோவிலுக்கு போங்க. போய் வந்து நான் ஒற்றைப்படையில் வளையல் வாங்கி கொடுங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வளையல், மஞ்சள் துணி, வெத்தலை பாக்கு வளைகாப்புக்கு எப்படி கொடுப்பாங்களோ அது மாதிரி நானும் அடுத்த வருஷம் கொடுக்கணுன்னு வேண்டிக்கிட்டு வர்றவங்களுக்கு ஒற்றைப்படையில் கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்சால் அதை பண்ணுங்கள், முடிஞ்சால் அதை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒற்றைப்படையில் வளையல் மட்டும் வாங்கி கொடுங்க. பட் கண்டிப்பாக வந்து அம்மனுக்கு சாத்தின வளையல் கொடுப்பாங்க. அதை எல்லோரும் வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் முடிஞ்சால் போட்டுக்கோங்க கையில் பத்துச்சு அப்படின்னா. இல்லைன்னா அம்மனுக்கு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் வளகாப்பு அம்மனுக்கு பண்ணி உங்களுக்கும் பண்ணி நடத்தலாம். கோவிலுக்கும் போகலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பண்ணணும். நல்லா மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் நல்லா பாசிட்டிவ் வைபோடு இந்த பூஜையெல்லாம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால். அப்படி இல்லை அப்படின்னா கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களால் எது முடியுதோ அதை பண்ணுங்கள். இது வந்து நான் என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கிறவங்களுக்கு நானும் வந்து எங்கள் வீட்டில் பூஜை பண்ணி வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து என்னென்னா யாரெல்லாம் ப்ரெக்னன்சி குழந்தைக்காக வேண்டி காத்திருப்பாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு மட்டும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.